பிரகன்யா, அக்காவுக்கு என்ன பண்ணியிருக்க?
நான் தான் இது மாதிரி பண்ணேன்.
என்ன தூங்கின்னு இருக்கும்போது தூங்கின்னு இருக்கும்போது சங்கவிக்கு வந்து என் பொண்ணு பாருங்க எப்படி ஒரு சூப்பரான மேக்கப் பண்ணிருக்கா.
குடியாக்கார.
இப்போ அதில் நீங்கள் என்ன ஆல்டர்னேட் பண்ணுறீங்க?
அதே மாதிரி வச்சு நானே
அதே மாதிரி வச்சு இதா சூப்பராக இருக்கு.
வீடியோ வந்து
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மூக்கு மேலே என்னது அது?
கண்டிஸ்டிக்கு
கண்டிஸ்டிக்கா? அப்புறம் நான் எதாவது சொல்லிடுவேன், கோச்சிக்க மாட்டேன். உன்னையே ஒரு அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்து வெளியில மாட்டி வச்சா யாருக்குமே கண்டுபடாதுமா.
அவ்வளோ பவர் மேம்.
ஆமாம், திஷ்டி கழிக்கிற டிஷ்டி பொம்மை மாதிரி இருக்கிறியம்மா நீ அழகா. சும்மா தான் சொன்னம்மா, கோச்சிக்காத. நல்லா இருக்கு. ம், இது இது கூடவே வந்து அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, திருவிழாவில் இந்த டமுக்கு டப்பா டியாலோ டமுக்கு டப்பா டியாலோ டான்ஸ்லாம் ஆடுவாங்க.
அதை தான் இந்த ஷால் எடுத்து இந்த குதிரைக்காரங்க போகிற மாதிரி, அவங்க மாதிரி அதே ட்ரெஸ் காஸ்டியூம்.
ம், குடியாக்காரங்கள் அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க. ஆ ஆ அந்த கெட்டப் அவங்க வந்து சூப்பராக வந்து ஒரு பாவாடை இது மாதிரி கட்டியிருப்பாங்க. அது மாதிரி போட்டால் நல்லா இருக்குல்ல? ஆ, அதே தான் இருக்க சங்கவி.
ஹலோ ஹலோ உஷி பாசி மணிமா.
போ. ஆ, நண்பர்களே யாருன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்தக்காரங்க நம்ம வீட்டில் இருக்கிறாங்க. அட்ரஸ் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து பிக்கப் பண்ண போயிடுங்க. கூப்பிட்டு போயிடுவாங்க. பரவாயில்லையா ஒன்று?
பரவாயில்ல.
ஆஹா, எலிலாம் சாப்பிட சொல்கிறாங்க.
வேணாவா?
ஆஹா, எனக்கு
எல்லாரெல்லாம் அப்படிலாம் சாப்பிட மாட்டாங்கம்மா.
எல்லாரும் சாப்பிடுவாங்க.
அவங்க நிறைய விஷயங்களை சாப்பிடுவாங்க, அதுலேயும் அது ஒன்றா இருக்கலாம். சரி, ஓகே, பாய். இன்றைக்கி ஈவினிங் என்டர்டைன்மெண்ட்டு இப்படி தான் போச்சு. இவங்களுக்கு கன்னத்தில் ஒரே ஒரு பொட்டு. ம், திஷ்டி அதிகமாகிடுமோ, அதுக்காக போட்டா?
நான் தான் வச்சு விட்டேன். என்னை வச்சு நீ வச்சுக்கோங்க.
ம், சரி, பாய்.
பாய்.